அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 65வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். இருளுறும் அவத்தை அடைந்து எங்கும் இருளாய் இருந்து பின் விழித்திடல் போலும், அருள் உறும் அவத்தை அடைந்து எங்கும் அருளாய் அமர்ந்து பின் விழித்திடும் எனில், இருள் உறும் அவத்தை தமசினால் அடைந்தே ராசதத்தார் பின்னும் விழிக்கும், அருளுறும் அவத்தை சத்துவத்தை அடைந்தே அந்த ராசதத்தில் பின் விழிக்கும். ஆக இந்த பாடல் எந்த கருத்தை சொல்ல முன் வருகிறது? அதாவது இந்த பாடலும் அடுத்த பாடலும் சரி, எந்த கருத்தை சொல்ல முன் வருகிறது என்று சொன்னால், ஒருவன் உண்மையான திருவருளை அடைந்து அந்த நிஷ்டை கூட திருவருளை அடைந்தால் மீண்டும் அவன் இதற்கு முன்பிருந்த அந்த மாய புசிப்பை புசிக்க மாட்டான் அல்லது மாயதேக அனுபவத்தை அடைய மாட்டான். அவ்வாறு அடைகிறான் என்று சொன்னால் அவன் திருவருள் உதவியாலே சகச நிஷ்டையை அடைந்தவன் இல்லை. அது சத்துவ குணத்தினால் அடைந்த நிர்விகல்பம் மாதிரியான ஒரு நிஷ்டையாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் அது எப்படி நிகழ்கிறது என்கின்ற விஷயத்தை ஏற்கனவே நாம் அனுபவித்த இருளவத்தை மற்றும் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த இருள் தேகம், மருள் தேகம், பிரணவ தேகம் என்ற இந்த வரிசை அனுபவங்களையே உதாரணமாக காட்டி விளக்க முயற்சிக்கின்றார். சரி, பாடலுக்குள் செல்வோம். இருளுறும் அவத்தை அடைந்து எங்கும் இருளாய் இருந்து பின் விழித்திடல் போலும். ஆக இருளுறும் அவத்தை என்பது நாம் ஏற்கனவே ஆணவ மலத்திலே கட்டுண்டு கடந்த அந்த காலத்தில் அது எங்கும் இருளாய், எல்லா இடத்திலும் இருளாய், எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் இருந்தது. பின் விழித்து விழித்து எங்கே அடுத்த நிலைக்கு வரும்? மாய நிலைக்கு வரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அடுத்த வரி, அருள் உறும் அவத்தை அடைந்து எங்கும் அருளாய் அமர்ந்து பின் விழித்திடும் எனில். ஆக இங்கே தான் விஷயம் வருகிறது. அருளுறும் அவத்தையை அடைந்து எங்கும் அருளாயிருந்து பின் விழிக்கும் என்று சொன்னால் வேறொரு நிலையை அடைகிறது என்று சொன்னால், அதாவது அருள் அவத்தைக்கு பின்னே மறுபடியும் மருள் அவத்தையோ அல்லது இருள் அவத்தையோ திரும்பவும் கீழ்நிலைக்கு வருகின்றது என்று சொன்னால், அது எப்படி நடக்கிறது என்று அடுத்த வரியிலே, இருள் உறும் அவத்தை தமசினால் அடைந்தே ராசதத்தால் பின்னே விழிக்கும். ஆக தமோகுணம், தமோகுணம் என்பது அசைவில்லாமல் கிடப்பது. அதனாலே இருளுறும் அவத்தை குணத்தினாலே அந்த அவத்தைகள் இருள் உறும் அவத்தை என்றால் இருள் தேகம். இருள் தேகமானது தாமத குணத்தினால் அடைந்து அதற்கு பின்னே ராசத்தார் பின்னே விழிக்கும். அடுத்த நிலையை ராஜத குணத்தினாலே அடைகிறது என்றும், அதுக்கு அடுத்த வரி அருளுறும் அவத்தை சத்துவத்தால் அடைந்தே சத்துவத்தடைந்தே அந்த ராசத்தில் பின் விழிக்கும். ஆக நாம் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்ற மாறி, அதாவது அருளுறும் அவத்திலிருந்து கீழ் இறங்குகின்ற அந்த உண்மையான அருளால் அல்லாது குணத்தினால் அடையத்தக்கதாக இருந்தால் அது எந்த குணத்தினால் அடைந்திருக்கும் என்று சொன்னால், அருளுறும் அவத்தை சத்துவத்தை அடைந்த சத்துவ குணத்தை அடைந்து அந்த அருளுறும் தன்மையாக அது உணர்ந்திருந்தால் அது பின்னே அந்த ராசத்தில் பின்னே விழிக்கும். எப்படி முன்னே இருளுறும் அவத்தை தாமசத்தில் அடைந்தது, அது அடைந்தது, அது பின்னே ராசத குணம் வந்தால்தான் வேறொரு நிலையாகிய விழிக்கிறதோ. முன்பாடலில் முன் வரியிலே பார்த்தது மாதிரி ராசத்தார் பின்னே விழிக்கிறதோ, இருளுறும் அவஸ்தையிலிருந்து மருளுக்கு ராசதம் வந்து மருளுக்கு அடுத்த நிலையை அடைகிறதோ, அதுபோல அருளூரும் அவத்தையாகிய சத்துவத்தை அடைந்த அருளூரும் அவத்தையிலே இருந்தது பின்னே வேறு ஒரு நிலையை அடைகிறது என்றால் அந்த ராசத்தில் பின்னே ராசத குணம் ஏற்பட்ட உடனே அந்த அருள் தன்மையிலே தாம் இருந்ததான அந்த பொய்யான அனுபவம் மறைந்துவிடும். மறைந்து வேறொரு அனுபவத்தை அடையும் என்கின்ற இந்த கருத்தை சொல்ல வருகின்றார். இதற்கு புரிதல் ஏற்பட வேண்டுமோ அடுத்த பாடலும் சேர்த்து அர்த்தம் தெரிந்து கொள்ள முயற்சித்தால் தான் முழுமையாக புரியும். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.